பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் வந்து நடக்க மாட்டேங்குது. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, சேலம், தர்மபுரி இந்த மாதிரி பகுதிகளெலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஜாதகம் பார்க்குறாங்க. நம்ம ஜாதகத்தில் ரெண்டாவது தாரம்னு சொல்லிட்டாங்க, அதனால எப்படியாவது இந்த வாழ்க்கையை நம்ம காப்பாற்றிக்கணும். இந்த லிவிங் டுகெதர் அவங்கள ரொம்ப பாடாப்படுத்துதுன்னே சொல்லலாம். அங்கே இருக்கிற கல்ச்சரே வேற, இங்கே இருக்கிற கல்ச்சரே வேற. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, 30 வயசுக்குள்ள முதல் திருமணம் பண்ணிடணும். சும்மா பேருக்கு ஒருத்தங்களோட நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியதாக போயிடும். மறுமணமா இது எதுவுமே தவறு இல்லை, உண்மைதான். இதை நீங்கள் தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. இல்லையா உங்களை நான் தண்ணி தெளிச்சே விட்டுறணும், போ எனக்கு என் பிள்ளை இல்லைன்னு நான் நினச்சிக்கிறேன், நீ போ எப்படியோ வாழு போ அப்படின்னு சொன்னால் உன் சொந்தக்காரெல்லாம் இவன் என்ன நினைப்பான், என் மாமா என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைய வீட்டை விட்டு துரத்திட்டேன், இன்னைக்கு இவங்கெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க, இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை, அழுகிறதுக்கு கூட எனக்கு இடம் இல்லை, யார்கிட்டயாவது என் பிரச்சனையை சொல்லலைன்னா காது கொடுத்து கேட்கறதுக்கு ஒருத்தங்க இல்லை. பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் வந்து நடக்க மாட்டேங்குது. அவங்க பண்ணிக்கிறதுக்கு விரும்பல, அவங்கள பண்ணிக்கிறதுக்கு யாரும் முன் வரல. இந்த 3 காரணங்கள் இருக்கு. குறிப்பிட்டுமே சில பகுதிகளை சொல்ல முடியும். அந்த பகுதிகளில் இப்போ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, சேலம், தர்மபுரி இந்த மாதிரி பகுதிகளெலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஜாதகம் பார்க்குறாங்க. இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஜாதகம் பார்த்தாலும் யாருக்கும் கல்யாணம் நடக்காது. கொஞ்சமாவது ஃப்ளெக்சிபிள், ஆமாம், அதாவது எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்கணும், அப்படி ஒரு ஆளை தான் நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னா அப்படி ஒரு ஆள் கிடைக்க மாட்டாங்க. நாம தயாரிச்சா தயாரிச்சது தான். அதனால இருக்கிறவங்கள மனமை வந்து நம்ம ஜாதகத்தில் ரெண்டாவது தாரம்னு சொல்லிட்டாங்க, அதனால எப்படியாவது இந்த வாழ்க்கையை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நம்மளை மென்டலி ப்ரிப்பேர் பண்ணி தான் இந்த திருமண பந்தத்துக்குள்ளே போவோம். சரி வாங்க, நம்ம பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா இந்த லிவிங் டுகெதர் அவங்கள ரொம்ப பாடாப்படுத்துதுன்னே சொல்லலாம். அங்க இருக்கிற கல்ச்சரே வேற, இங்க இருக்கிற கல்ச்சரே வேற. நிறைய பேரண்ட் எங்கள்கிட்ட வந்து, சரி என் பொண்ணு இந்த மாதிரி பெங்களூர்ல இருக்காங்க, என் பையன் பெங்களூர்ல இருக்காங்க, அவங்க லிவிங் டுகெதர்ல இருந்து பழகிட்டாங்க, அது நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகாது, அவங்க இங்க வரமாட்டேங்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேலையை ரிசைன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு. ரிசைன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அட்லீஸ்ட் கோயம்புத்தூருக்கு வாங்க, சென்னைக்கு வாங்க, அந்த ஏரியாவை விட்டு வாங்க, கல்யாணம் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்க மறுபடியும் பெங்களூர்லயே போய் ரெண்டு பேருமே கூட செட்டில் ஆகி வேலை செய்யுங்க, அந்த கல்ச்சருக்கு சரி. ஆனா இப்ப என்னன்னா எல்லாருக்குமே 30 வயசு கிராஸ் ஆயிட்டு இருக்கு. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, 30 வயசுக்குள்ள முதல் திருமணம் பண்ணிடணும், 35 வயசுக்குள்ள ரெண்டாவது திருமணம் பண்ணணும். அப்படி பண்ணும் போதும் குழந்தை இருக்கக்கூடாதுங்கிறது வரக்கூடிய வரனுடைய எதிர்பார்ப்பு. குழந்தை இருந்துச்சு அப்படின்னா யாரும் இங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன் வர விருப்பறதே இல்லை. அப்ப நீங்க இன்னைக்கு என்கிட்ட பணம் இருக்கு, நான் மாசம் ஒரு 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், நான் ஜாலியா இருக்கேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, இந்த திருமணங்கிற ஒரு கமிட்மெண்ட்ல போய் என்னை தள்ளாதீங்க, எனக்கு அது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்று, இதனால உங்க சந்ததி கட்டாயிரும். இன்னொன்று, 30 வயசுல உங்களுக்கு நல்ல நல்ல அழகான வரன்களா, நல்ல மாப்பிள்ளை, நல்ல ஃபேமிலியா எல்லாருமே வருவாங்க. அவங்களெல்லாம் நீங்க இக்னோர் பண்ணிட்டு 35 வயசுல உங்களுக்கு புத்தி தெளிஞ்சிரும். இல்லை நமக்கு குடும்பம் இல்லைன்னா பாரு, நம்மளோட இருக்கிறவங்களாம் குடும்பம் குட்டியோட இருக்கிறான், அவன் கல்யாணம் குழந்தைக்கு காது குத்துங்கிறான், வளகா பண்றான், என்னென்னமோ சொல்றான், நமக்கு இந்த மாதிரி எந்த நல்ல காரியம் இல்லை, போச்சு, நம்ம எடுத்த முடிவெல்லாம் தப்பு அப்படின்னு உங்களுக்கு புத்தி தெளிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஏஜ் பாரா இருக்கும். இப்போ யாரோ ஒருத்தங்களை நீங்க கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிர்பந்தத்துல போய் நல்ல பெண் கிடைக்கல, இவங்களை கல்யாணம் பண்ணி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும் என் லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேருக்கு ஒருத்தங்களோட நீங்க கல்யாணம் பண்ணிட்டு ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியதா போயிரும். ஏன்? உங்களுக்குன்னு நல்ல மதிப்பு, நல்ல ஆற்றல், நல்ல இளமை இருக்கும்போதே சரியான பார்ட்னரை தேர்ந்தெடுத்து அவங்கள கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளோட ஃபேமிலியே இருக்கிறதுக்கு பேர் தான் வாழ்க்கையே. இது இல்லாம ஒருத்தங்களுக்கு என்ன செல்வம் இருந்தாலும் செல்வமே கிடையாது. அதெல்லாம் குடும்பத்தோட ஒருத்தன் வாழ்றதுக்கு பேர் தான் வாழ்க்கை. தனியா வாழ்றதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை. விதியே சில பேரை வந்து அப்படி நெக்லெக்ட் பண்ணி விட்டுரும், அது விதி. பட் நம்மளை நாமளே அப்படி பண்ணிக்க கூடாது. அதனால உண்மையாலும் சொல்றேன், தயவு செஞ்சு, ஏன்னா இப்போ என்கிட்ட வரக்கூடிய இந்த பெங்களூர் ஜாதகம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. சரி, இதுல என்ன அப்படின்னா, சார் நீங்க அவங்களை கன்வின்ஸ் பண்ணுங்க சாமிகளா, உங்களை என்னால் கன்வின்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க அந்த மென்டாலிட்டியில் இருக்க மாட்டீங்க. எப்படி ஒரு மனுஷன் தான் விரும்புறவங்களையோ லிவிங் டுகெதரையோ விட்டுட்டு ஒரு ஜோதிடர் பேச்சை கேட்டுட்டு வருவார்? நானே வரமாட்டேன். ஆமா தானே? ஏன்னா ஏன் என்னோட ரிலேஷன்ஷிப்ல நான் ட்ரூவா இருக்கேங்க, அதை எப்படிங்க விட்டுட்டு வர முடியும்? அப்படிங்கிறப்ப நான் ஒரு ஜோதிடர்னு உங்களுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிற ப்ரிடிக்ஷன் வேணா சொல்ல முடியுமே தவிர, நீங்க பண்ணிட்டு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டு வாங்கன்னா நான் அப்படி ஒரு காலத்துலன்னு சொல்ல மாட்டேன். அந்தந்த கல்ச்சர்ல பெங்களூர்ல இது கரெக்ட், அதே மாதிரி வெளிநாட்டுல இது கரெக்ட், என் ஊர்ல இது தப்பு. என் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இன்னும் ரெண்டாவது திருமணத்துக்கே பக்குவப்படலை. முறைப்படி பெற்றோர்களால் ஒரு பெண்ணுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணி வச்சாலே அதையே இங்க பயங்கர தப்பு, கொலை குத்தமா பார்த்துட்டு இருக்கான். இவங்க கிட்ட நான் லிவிங் டுகெதரை என்னன்னு எடுத்து சொல்றது சொல்லவே முடியாது. அப்போ நீங்க இருக்கிற உலகத்துக்குள்ள அது சரி. இப்ப என்னால உங்க உலகத்துக்குள்ள வந்து வாழ முடியாது, உங்களால என் உலகத்துக்குள்ள வந்து வாழவும் முடியல. பட் நீங்க என்னோட பையன், ஓகேவா? இப்ப நான் இப்போ ஒரு பேரண்ட், நான் இப்படி ஒரு ஜோதிடர்கிட்ட வந்து முறையிடுறேன் அப்படின்னா நீங்க என்ன ஒரு சொல்யூஷன் சொல்வீங்க? இங்க யாராவது ஒருத்தங்க ஏன் ஒண்ணு நான் உங்க உலகத்துக்குள்ள வரணும், இல்லைன்னா நீங்க எங்க உலகத்துக்குள்ள இல்லையா உங்களை நான் தண்ணி தெளிச்சே விட்டுறணும், போ எனக்கு என் பிள்ளை இல்லைன்னு நான் நினைச்சுக்கிறேன், நீ போ எப்படியோ வாழு போ அப்படின்னு சொன்னா சொல்லிடுவேன். இன்னைக்கு ஒரு நாள் நான் கோவத்தில் இருக்கேன், நான் சொல்லிடுவேன். பட் ஒவ்வொரு நாளும் நான் இங்கே அழுதுட்டு இருப்பேன். என் பொண்ணு அங்கே எங்கே இருக்காளோ, என் பொண்ணு அங்கே எப்படி வாழ்ந்துட்டு இருக்காளோ, அந்த லைஃப் எப்படி இருக்கோ, நான் இன்னைக்கு கோவத்தில் சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த பேரண்ட்டுக்கு ஒரு 60 வயசு ஆகும் இல்லையா, உன் சொந்தக்காரன்லாம் இவன் என்ன நினைப்பான், என் மாமா என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைய வீட்டை விட்டு துரத்திட்டேன். இன்னைக்கு இவங்கெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க, என் புள்ள தான், என் பிள்ளை இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமான்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு இவங்களுக்கு இப்படி ஒரு லைஃப் டேர்ன் வரும். உங்களுக்கு அன்னைக்கு நல்லா வேணாம், எனக்கு இளமை இருந்துச்சு, நான் நல்லா சம்பாரிச்சிட்டேன், நான் வந்துட்டேன், இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை, அழுகிறதுக்கு கூட எனக்கு இடம் இல்லை, யார்கிட்டயாவது என் பிரச்சனையை சொல்லலைன்னா காது கொடுத்து கேட்கறதுக்கு ஒருத்தங்க இல்லை, இந்த பக்கமும் இக்னோர் பண்ணிட்டேன், இந்த பக்கமும் இக்னோர் பண்ணிட்டேன், இவங்களை மட்டுமே நம்பி வந்தேன், இவங்க இப்படி குறுக்கு திரும்பின உடனேயும் எங்கே போகிறதுனே தெரியல, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் வந்து என்கிட்ட சொல்கிறவங்க அதிகம். இதனாலேயே இந்த பொதுமக்களை சந்திக்கிறதே நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரேன், வேணாம் அப்படிங்கிற இது எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா same story, same story, same story, அத்தனை ஸ்டோரி திரும்ப திரும்ப கேட்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி பயம் இருக்குது. அதனால நான் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக ஒரு அட்வைஸ் பண்ணுறேன். ஆஸ்ட்ராலஜராக நான் சொல்கிறேன், இன்னைக்கு தேதிக்கு உண்மையாலுமே நம்மக்கிட்ட ஸ்டெமினா இருக்குது, நம்மக்கிட்ட பணம் இருக்குது, எனக்கு ஃபேமிலின்னு ஒன்று வேணாம், இந்த வார்த்தை தவறு. என்ன இருந்தாலும் ஒரு காலத்தில் எல்லாருக்கும் போதாத காலம்னு ஒன்று வரும். அப்போ இதெல்லாம் தான் பேக்கப். இந்த பேக்கப் தான் உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி குடும்பம் இல்லாமல் ஒரு மனுஷன் வாழவே கூடாது, அதுவும் ரொம்ப தவறானது. குடும்பத்தோட தான் வாழணும். இந்த குடும்பத்தோட தான் நீங்கள் எங்கேயுமே போகணும். எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் சரி, உங்கள் பின்னாடி ஒரு ஃபேமிலி இருக்கணும். இதுதான் சரியான வளர்ச்சி. நான் மட்டுமே வளரக்கூடாது. ஒரு 5 விரல்ல ஒரு விரல் மட்டுமே வளருதுன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு பேர் வளர்ச்சியா? இல்லை, அஞ்சுமே சீராக வளரணும். நான் வளரணும், என் மனைவி வளரணும், என் குழந்தைங்க வளரணும், என் அம்மா அப்பா இருக்கணும், தாத்தா பாட்டி இருக்கணும். இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுக்கு பேர் தான் ஃபேமிலி. ஒன்னே ஒன்று, நீங்கள் பெங்களூரில் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு திருமணம் நடைபெறலை, தடையாக இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு ஸ்விட்ச் ஓவர் பண்ணுங்க. அங்கேருந்து எங்கேயாவது கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் ஆகுங்க, சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகுங்க, இங்கே கண்டினியூ பண்ணுங்க. திருமணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே போங்க. இல்லை சார், ரிசைன் பண்ணுங்க. ஜாப் ரிசைன் பண்ணிட்டு 2 வருஷம் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெங்களூருக்கே வேலைக்கு போங்க. இப்போ என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு இப்போ ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். நமக்கு குழந்தை இருக்கு, நம்ம இப்படி தான் இருக்கணும், நமக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் பெங்களூர் போங்க, எங்கே வேணாலும் போங்க, உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியும். தயவு செஞ்சு இதை எதுவுமே பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையை வீண் பண்ணிக்காதீங்க. அப்புறம் யாரோ ஒருத்தருக்கு கழுத்து நீட்டி வேண்டியதாக போயிடும். விருப்பம் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடாது. இந்த உலகத்தில் என்ன கேட்டால் வேல்யூபிளான ஒரு ஒன்று அப்படின்னா வயசு. இளமையை நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா மீண்டும் வராது. 40 வயசில் என்னால் கோடீஸ்வரன் ஆக முடியும். 20 வயசில் நான் வச்சிருந்தேன் இல்லையா ஒரு ஸ்டெமினா, 40 வயசில் அது இருக்காது. இந்த ஸ்டெமினாவோட பவர் உங்களுக்கு என்னன்னே தெரியாது. அதாவது ஒருத்தங்க விரும்பும் போது 25 வயசுல அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும், அதே பெண்ணை அதே ஆணை 35 வயசுல நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் இந்த லவ்வே வேற வேற மாதிரி. இந்தோட எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, அந்த எனர்ஜிலாம் நீங்க வாயில சொல்லவே முடியாது, அவ்வளோ எனர்ஜி. அதுக்கு தான் சொல்லுவாங்க, காலம் அறிந்து பயிர் செய் அப்படிம்பாங்க, அது உண்மைதான். கரெக்டான வயசுல நீங்க கல்யாணம் பண்ணணும். அதுக்கு தான் இங்க ஏஜ்னு ஒன்று எதுக்கு டிட்டர்மைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த வயசுல இந்த உடல் அவ்வளோ ஃபிட்டஸ்டாக இருக்கணும். 35 வயசுல நீங்க கல்யாணம் பண்ணி 36 வயசுல உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய நீங்க ஒரு 40 வயசுல ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறப்ப அந்த குழந்தை ப்ரீகேஜி போகும், எல்கேஜி போகும். உங்களுக்கு 40 வயசு. செக் பண்ணி பாருங்க. யாராவது ஒருத்தங்க 20 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு அந்த குழந்தைய கூட்டிட்டு வரப்ப, நீங்க 40 வயசுல முடியே இல்லாம இந்த குழந்தையும் கூட்டிட்டு போறப்ப கம்பேரேட்டிவ்ல அந்த குழந்தையோட மனநிலைமை நீங்க செக் பண்ணி பாருங்க. யாரோட தப்பு? நான் எடுத்த தப்பு. ஆமா தானே, நான் 25 வயசுல கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி திரும்பி எனக்கு 35 வயசுல புத்தி வந்து நான் எடுத்ததுனால விளைவு இந்த குழந்தையும் இந்த குழந்தையும் மீட் பண்ணிக்கிறப்ப இது யார், உங்க அப்பாவா? ஆமா அப்படிங்கிற அளவுக்கு போயிடும். அப்ப பாருங்க, எல்லாருமே தானே. இப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் இப்படி தானே பண்றாங்க, எல்லாரும் ஒரு விஷயத்தை செய்கிறதுனால அது சரின்னு ஆயிராது. இந்த தம் அடிக்கிற பழக்கம் இப்ப அப்படிதான், எல்லாருமே அடிக்கிறாங்க, இது ஒரு கெட்ட பழக்கமே இல்லைங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா எல்லாரும் பண்றான், யார் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த காலத்துல தண்ணி அடிக்காதவங்க யாருங்க இருக்கா? எல்லாரும் பண்றதுனால ஒரு விஷயம் சரின்னு ஆயிராது. எல்லாருக்குமே ஏஜ் லிமிட் உண்டு. அதுக்குள்ள நீங்க திருமணம் பண்ணுங்க, அதுக்குள்ள எல்லாமே கட்டமைச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை சக்சஸா இருக்கும். இதற்கு நீங்க கேளக்கியரோட ஹெல்ப்பை கேட்குறீங்க அப்படின்னா இப்போ கடவுள் உங்களுக்கு என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணுவார். முதல்ல நீங்க மனசு மாறணும், அதன் பிறகுதான் தெய்வம் அவங்க அந்த இடத்துக்கு செயல்படும். kelakkiyarsiddhar நமோ நமக.